உலகளாவிய skating போட்டியில் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த எட்டு மாணவ மாணவிகள் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்துள்ளதற்கு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma எக்ஸ் தள பதிவில் வெளியிட்டுள்ள பதிவில், மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நடைபெற்ற உலகளாவிய skating போட்டியில் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த எட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்ற நிலையில் மூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலம் என எட்டு மாணவ மாணவிகளும் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளதற்கு தமது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தென்காசியில் அம்மா வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்ட போது குத்துக்கல் வலசை பகுதியில் சிலம்பம் சுற்றி சிறப்பான வரவேற்பு அளித்த சிறுவன் பவின்குமார் இன்றைக்கு skating போட்டியில் இந்திய அளவில் தங்கப்பதக்கமும் உலக அளவில் வெண்கல பதக்கமும் வென்று சாதனை படைத்து இந்தியாவிற்கே பெருமை சேர்த்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், அன்று அச்சிறுவனை நேரில் அழைத்து வாழ்த்து கூறி ஆசீர்வதித்ததை இந்நேரத்தில் எண்ணி மிகவும் பெருமிதம் அடைவதாகவும் புரட்சித்தாய் chinnamma தெரிவித்துள்ளார். உலகளவில் பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ள தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் அனைவரும் தொடர்ந்து மென்மேலும் பல வெற்றிகளை பெற்று நம் பிறந்த மண்ணிற்கும் நாட்டிற்கும் பெருமை தேடித்தர வேண்டும் என எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுவதாக கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma குறிப்பிட்டுள்ளார்.